ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். மிக அருமையான வேத வசனம். இங்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இன்று அநேக நேரங்கள் அநேக காரியங்களை தேவனிடத்தில் கேட்கிறோம், அதை தேவனிடத்தில் ஜெபத்தில் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அநேகர் அவருடைய நாமத்தினாலே அநேக காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்களை கேட்கிறார்கள். ஆனால் இந்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கேட்கிற காரியம் பிதாவுக்கும் குமாரனுக்கும் மகிமை உண்டாகிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, குமாரனின் பிதா மகிமைப்படும்படியாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய குமாரனை மகிமைப்படும்படியான காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்க வேண்டும், தேவனிடத்தில் கேட்க வேண்டும். இது கர்த்தருடைய மகிமையின் காரியமாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து நிதானித்து நாம் பார்க்கும்போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவனிடத்தில் எதிர்பார்க்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் கேட்கிற காரியத்தில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்கிறார். இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு மகிமை செலுத்தி அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் உலகத்தையும் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன், அவருடைய சமூகத்தில் நாம் நம்மை தாழ்த்துகிறவர்களாக நம் தேவனிடத்தில் பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வோம் என்றால் மெய்யாகவே தேவன் நம்மை உயர்த்துகிறவராக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தொடர்ந்து தேவ பிரசன்னம், பிதாவுடைய மகிமைப்படும்படியான காரியங்களை அவரிடத்தில் எதிர்பாருங்கள். அதை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். அநேகர் எனக்கு தேவன் செய்யவில்லை என்று வருத்தத்தோடு கூட மனபாரத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எதை கேட்பீர்களோ, எதையெல்லாம் தேவனிடத்தில் நாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் நம்முடைய குமாரனில் பிதா மகிமைப்படும்படியான காரியங்களை நாம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும்போது தேவன் மெய்யாகவே அதை செய்கிறவராக இருக்கிறார்.
செய்வதற்கு அவர் பிரியமுள்ளவராகவும் இருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் பிதாவாகிய தேவன் குமாரனில் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்து. இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே அற்புதங்களை செய்யுங்க. நீர் பிதாவாகிய தேவனில் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்யுங்க தகப்பனே. இந்த உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அநேக காரியங்களை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை தகுதிப்படுத்துங்க. தொடர்ந்து உங்கள் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.